சோளிங்கர் நரசிம்மர் ஆலயத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள யோக நரசிம்மர் திருக்கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இந்த ஆலயத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு பக்தோசித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சுவாமிக்கு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டு வஸ்திரம், தங்க ஆபரணங்கள் அணிவித்து வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. மகா தீபாராதனைக்கு பின்னர் யோக நரசிம்மர் யோக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து கொண்டபாளையம், கிருஷ்ணாபுரம், புலிவலம், நந்திமங்கலம் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள மண்டபங்களில் யோக நரசிம்மர் எழுந்தருளினார். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வழி நெடுகிலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.